ஏலே, ஆக்கங்கட்ட கூவை, ஆக்கங்கட்ட கூவை. மாப்பிள்ளைகளா, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம விஜய் டிவி kbybala தம்பி, அவரை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அவருக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இப்போ வந்திருக்கு, பயங்கரமான பிரச்சனை ஒன்று வந்திருக்கு. அது என்ன பிரச்சனை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி நாம் தம்பி kbybala தம்பி பற்றி பேச போகிறோம். kbybala தம்பி தெரியாத ஆளே கிடையாது. டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக தம்பிக்கு வந்து ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. அதாவது கர்ணன் கவச குண்டலத்தை எப்படி கலத்தி கொடுத்தாரோ அதே மாதிரி நம்ம தம்பி, நம்ம வாழும் கர்ணன், சரியா, ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணிகிட்டு இருக்க அன்பான மனிதர் நம்ம தம்பி kbybala. அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, ரொம்ப பெருமையாக இருக்குது அவரை பற்றி நான் பேசுகிறதுக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி kbybala வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சினிமா துறைக்கு வந்திருக்காரு. இப்போ முத முதல்ல காலடி எடுத்து வச்சிருக்காரு, காந்தி கண்ணாடி அப்படிங்கிற படம். இப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப என் மனசு வேதனையாக இருக்குது, தாங்க முடியல. அவர் நல்ல மனுஷனுக்கு தான் உண்மையாகவே ரொம்ப கடவுள் சோதிக்காங்க. காந்தி கண்ணாடின்னு ஒரு படம், அந்த படத்தை ஹீரோவாக என்ட்ரி கொடுத்துருக்காரு. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல், சொல்லதுக்கு வார்த்தையே இல்லை நண்பர்களே. அவ்வளோ ஒரு சென்டிமெண்டலான சீனு, அவ்வளோ ஒரு அழுகை, அவ்வளோ ஒரு படம் அப்படி இருக்குது நண்பர்களே. உண்மையாகவே அவரோட மொதல் படம் மாதிரி தெரில, உண்மையாகவே அவருக்கு ஒரு 10 20 படம் மாதிரி இருக்குது. அடுத்த படத்துலலாம் இன்னும் தேட்டர் வந்து ஹவுஸ்ஃபுல்லாயிரும். இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேட்டரில் அந்த படத்தில் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த படத்துக்கு வால் போஸ்ட்டு கட் அவுட்லாம் வச்சுருந்துருக்காங்க. அதை ஒரு சில பேர் வந்து கிழிச்சி அதை வந்து ரொம்ப இது பண்ணியிருக்காங்க நண்பர்களே. அதனால் இந்த படத்தோட இயக்குனரும் நம்ம தம்பி kbybala தம்பி ரொம்ப வந்து மனசு வேதனைப்பட்டு ஃபீல் பண்ணி அழுது ப்ரெஸ் மீட் வச்சு பேசியிருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. kbybala தம்பி வந்து நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ இவர் இப்போ ஒரு படத்தை நடித்தார் அப்படின்னா இந்த சம்பளத்தை வாங்கி அவர் வைக்க மாட்டார், சரியா? இந்த சம்பளத்தை எடுத்து மக்களுக்கு நல்லது செய்வார். இவர் நல்லது செய்யணும் அப்படின்னா மக்களாகிய நம்ம தான் அவர் படத்தை தேட்டரில் போய் பார்க்கணும், ஹவுஸ்ஃபுல்லாக அரங்கு நிறைஞ்ச ஷோவாக பார்க்கணும், இவரை வளர்த்து விடணும். கண்டிப்பாக நம்ம தளபதி விஜயன் இந்த இடத்துல இப்போ சீன் அடுத்த படத்தில் முடிக்காரு, சரியா? அதுக்கப்புறம் அடுத்து அவர் இடத்த நிரப்ப ஒரு ஆள் வேணும். அதே நேரம் நல்ல மனுஷன், பணத்தை செலவு பண்ண யாரும் வரமாட்டாங்க. செலவு பண்ணி மக்களுக்கு நல்லது செஞ்சிட்ருக்காரு. பாலா தம்பியை வாழ வைக்கணும், கண்டிப்பாக kbybala தம்பியை வாழ வைக்கணும். எல்லாமே நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். அதனால் இந்த பேனர் கிழிக்கிறது, வால் போஸ்டர் கிழிக்க வேண்டாம். வளர்ந்து வராரு, வளர்ந்தவர்களுக்கு வழி விடுவோம், சரியா? புதிய தலைமுறையினரை வந்து வாழ வைப்போம். இவர் வாழ்ந்தால் மட்டும்தான் அங்கே 100 பேர் மக்கள் வாழ்வாங்க, சரியா? அதனால் நிறைய உதவி செஞ்சுருக்காரு பாலா தம்பி. எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். படம் வேறு லெவல். காந்தி கண்ணாடி சூப்பருங்க படம், சரியா? அவர் கூட நடிக்க மாட்டேன்னு சொன்ன 25 நடிகைக்கு அப்புறம் இப்போ தவிர நடிகை நடிச்சிருக்காங்க. சூப்பர், நல்லா நடிச்சிருக்காங்க. இன்னும் அடுத்து பாருங்கள், நான் வரேன் நீ வரேன்னு போட்டி போட்டு கண்டிப்பாக நடிக்க வருவாங்க. ரைட் நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி நீங்கள் பிடிச்சதுன்னா like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, share பண்ணுங்க. மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.